ஆப்பிரிக்க நாடான மாலியில் கடந்த வாரம் ஐக்கிய நாடுகளின் அமைதி காக்கும் படையினர் மீது நடத்தப்பட்ட கன்னிவெடி தாக்குதலில் இலங்கை இராணுவத்தினர் இருவர் உயிரிழந்ததுடன் அறுவர் காயமடைந்திருந்தனர். இவ்வாறு உயிரிழந்த இராணுவ வீரர்களின் சடலங்கள் ஐக்கிய நாடுகள் சபைக்கு சொந்தமான விசேட விமானத்தில் இலங்கைக்கு கொண்டுவரப்பட உள்ளது. இராணுவ வீரர்களின் உயிரிழப்பால் இராணுவ வீரர்கள் வசிப்பிடமான பொலனறுவை பெரும் சோகமயமாக காட்சியளிக்கின்றது.
ඔය අම්මා එන්නේ.
උණ ගෙවන්න තියෙන මට උණ වටිනවා පුතා මගෙන් මං කිසි දෙයක් ඉල්ලලත් නෑ ඊට කියලා කතා කරා වෙනදට වැඩිය කතා.
இந்த நிலையில் உயிரிழந்த இராணுவ வீரர்களின் உறவினர்களை நேரில் சென்று சந்தித்த ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன உயிரிழந்த இராணுவ வீரர்களுக்கு இரங்கல் தெரிவித்துள்ளார். அத்துடன் இராணுவ வீரர்களின் குடும்ப உறுப்பினர்களுக்கு ஆறுதல் கூறிய ஜனாதிபதி இராணுவத்தினரின் அளப்பரிய சேவைக்காக தான் தலை வணங்குவதாகவும் கூறினார்.